Hi, hello, அனைவருக்கும் வணக்கம். இது ramyasstoriesandtalks. ஒரு சிறந்த தாம்பத்தியம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு ஆர்டிக்கல் நான் ஃபேஸ்புக்கில் படித்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சிறந்த தாம்பத்தியத்துக்கு தேவையானது என்னன்னா, ட்ரஸ்ட் ஈச் அதர். நெட்டையோ குட்டையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, கல்யாணம் ஆயிடுச்சு, வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் இது ஒரு சிறந்த அட்வைஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த நண்பர் பகிர்ந்திருந்தாரு, அவங்களோட கல்யாணம் ஒரு அரேஞ்சு மேரேஜ் தான். ஆனா ரெண்டு பேரோட டேஸ்டும் வேற வேற. கிட்டத்தட்ட அவங்க ஒரு போலார் ஆப்போசிட்ஸ்ன்னு சொல்லலாம். அவருக்கு டீ பிடிச்சா அவங்களுக்கு காஃபி தான் பிடிக்கும். அவருக்கு மூவிக்கு போகணும்னா அவங்களுக்கு சங்கீத கச்சேரிக்கு தான் போகணும். ரெஸ்டாரண்ட் போனா கூட அவருக்கு பூரி சாப்பிட்டோம்னா அந்த அம்மாக்கு ஆனியன் தோசை தான் பிடிக்கும். அவரு படிச்சது சயின்ஸ், அவங்க படிச்சது காமர்ஸ். டிவிலையும் அவருக்கு ஸ்போர்ட்ஸு, அந்த அம்மாக்கு சீரியல்ஸு. இப்படி எல்லாத்துலயுமே அவங்க எதிரும் புதிரும் தான். ஆனாலும் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க. எப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் ட்ரஸ்ட் ஈச் அதர். ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால அவங்க ரெண்டு பேருமே வேலையை பகிர்ந்துகிட்டு உண்மையா கடுமையா உழைச்சாங்க. வர்ற பணம் எல்லாமே எங்களோட பணம்னு நினைச்சாங்க. அதுல எந்த பார்ஷாலிட்டியும் கிடையாது. அதை திட்டமிட்டு செலவிடுவாங்க. ஒருத்தரோட கருத்தை இன்னொருத்தர் மதிச்சு கேட்பாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்தா கூட உடனே அதை அலசி ஆராய்ஞ்சு யாரோட பக்கம் தப்பு இருந்தாலும் உடனே ஒத்துக்கிட்டு அதுக்கு முற்றுப்புள்ளியும் வச்சிடுவாங்க. அதுல எந்த ஈகோவும் பார்க்க கூடாது. இந்த வாழ்க்கை பயணத்துல அன்பையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முழு நம்பிக்கையை மட்டுமே பிரதிபலிக்கிறது தான் ஒரு சிறந்த தாம்பத்தியத்துக்கான எடுத்துக்காட்டா இருக்க முடியும். எனக்கு பிடிச்ச இந்த கருத்துக்கள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். தொடர்ந்து கேளுங்க. இது ramyasstoriesandtalks. நான் உங்க ரம்யா.